ஆன்லைன்ல ஜோதிடம் பார்க்க வெறும் 350 ரூபாய் மட்டுமே.
குறைந்த விலை, அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்க பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்ல சொன்னா போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 88 70 10 75 27.
ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அந்த வரிசையில் வரக்கூடிய டிசம்பர் 13ஆம் தேதி அன்று அற்புதமான தீப திருநாள். அதாவது திருவண்ணாமலை அப்படின்னாலே எல்லாருடைய நினைவுக்கும் வரக்கூடிய கோவில் அப்படின்னா அது அண்ணாமலையாருடைய கோவில் தாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் திருவண்ணாமலைனா இந்த கோவிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய 2268 உயரம் கொண்ட மலையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய 14 கிலோமீட்டர் தூரமும் தான் எல்லாருக்குமே நினைவுக்கு வரும். ஏன்னா இந்த பாதையில் வலம் வந்து செய்யப்படக்கூடியதை கிரிவலம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கிரிவல வழிபாடு செய்வதால் எண்ணற்ற நன்மைகளானது ஏற்படும்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். இருந்தாலுமே கூட இந்த திருவண்ணாமலையில் மாதந்தோறும் பௌர்ணமி தினத்தில் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து கிரிவலம் வராங்க. என்னதான் மாதம் மாதம் பௌர்ணமியில் கிரிவலம் போனாலுமே கூட வருடத்திற்கு ஒரு முறை, அதாவது கார்த்திகை மகாதீபத்தன்னைக்கு நடைபெறக்கூடிய கார்த்திகை தீப திருவிழா அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒன்று தான் சொல்லணும். ஏன்னா எப்படி நம்ம தீபாவளி, பொங்கல் போன்ற திருநாள் எல்லாம் ரொம்ப ரொம்ப விசேஷமாக வந்து கொண்டாடுறோமோ அதே போல தாங்க திருவண்ணாமலை மக்களுக்கு இந்த மகா கார்த்திகை தீபம். திருவண்ணாமலையில் நம்ம குடியிருக்கிறது அப்படிங்கிறது நமக்கு வந்து ரொம்ப பெரிய பாக்கியம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஆலயமாக இருக்கக்கூடியது திருவண்ணாமலை தான். ஸோ இந்த இடத்துல நம்ம இருக்கோம் அப்படின்றத நீங்கள் பெருமையாகவே வந்து சொல்லிக்கலாம். ஏன்னா சிவனுடைய திருவடியிலையும் சிவபெருமான் குடிக்கொண்டிருக்கக்கூடிய இடத்துலையும் உங்களுக்கும் ஒரு இடம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறது நீங்கள் பெருமையாக சொல்லிக்கக்கூடிய விஷயந்தாங்க. ஸோ திருவண்ணாமலை சார்ந்த மக்கள் இந்த வீடியோ பதிவு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும் அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து ஷேர் பண்ணுங்கள். பொதுவாக திருவண்ணாமலை தலத்தை நினைத்தாலே முக்தி கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நினைத்தால் மட்டும் கிடையாதுங்க, இந்த மகா கார்த்திகை தீபத்தை நீங்கள் தரிசித்தாலுமே உங்களுக்கு மோட்சமானது கிடைக்கும். இப்படித்தான் ஆன்மீக ரீதியாக நிறைய ஐதீகங்களே வந்து சொல்லப்படுது. திருவண்ணாமலை மலை மீது தீபம் ஏற்றிய பிறகுதான் வீடுகளில் எல்லாம் தீபம் ஏற்றக்கூடிய பழக்கமும் வந்து இருக்குது. ஸோ இந்த ஆண்டு வரக்கூடிய தீப திருவிழா அப்படிங்கிறது ரொம்பவே அற்புதமான ஒன்று தான். அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய முதன்மையான முக்தி தலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடியது இந்த திருவண்ணாமலை. ஆன்மீக பூமியாகவும் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவில் தான் வந்து காணப்படுது. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த இடம் சித்தர்களுடைய பூமி அப்படின்னும் சொல்கிறாங்க. மேலும் சிவனே மலையாக வந்து அமர்ந்திருக்கிறாரு. கைலாயத்திற்கு இணையான ஒரு தலம் அப்படின்னும் பக்தர்களால் வந்து போற்றப்படக்கூடியது. ஸோ கைலாயம் செல்ல முடியாதவர்கள்லாம் கவலையே படாதீங்க. உங்களுக்கு அருகில் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அண்ணாமலையாரை தரிசனம் செய்தீங்கனாலே போதும், கைலாயம் சென்று வந்த பலனை உங்களால் வந்து அடைய முடியும். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய இந்த கார்த்திகை மாத தீப திருவிழா அப்படிங்கிறது சூப்பரான ஒன்று. மேலும் பார்த்தீங்கன்னா கிரிவலம் அப்படின்னாலே லட்சக்கணக்கான பக்தர்கள் வருவாங்க.
அதிலும் இந்த மகா தீப திருவிழாவை பார்க்கறதுக்கு நாடெங்கும் இருக்கக்கூடிய பக்தர்களுடைய கூட்டமானது இங்கே அலைமோதும். 2024ஆம் ஆண்டிற்கான கார்த்திகை தீப திருவிழாவை நேரடியாக போய் பார்க்கணுன்னு யாரெல்லாம் விருப்பப்படுறீங்களோ அவங்கள மறக்காமல் வீடியோக்கு லைக் பண்ணுங்கள். மேலும் இந்த தமிழ் மாதங்களில் வரக்கூடிய கார்த்திகை அப்படின்றது ரொம்ப ரொம்ப விசேஷமானது. மற்ற மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமியை காட்டிலும் கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய பௌர்ணமி ரொம்ப ரொம்ப விசேஷமானது தான். ஏன்னா இந்த நாளில் தான் ஜோதி வடிவமாக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் ஈசன் வந்து காட்சி கொடுத்துருக்காரு. இதை கொண்டாடக்கூடிய விதமாக தான் ஆண்டுதோறுமே நம்ம திருவண்ணாமலையில் மலை மீது மகாதீபம் வந்து ஏற்றி வழிபாடு செய்கிறோம். ஸோ இறைவனை ஜோதி வடிவாக வழிபடக்கூடிய நாள் அப்படிங்கிறதுனால ஆண்டுதோறும் ஒவ்வொருவருடைய இல்லத்திலும் அன்றைய தினத்தில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடுகள் வந்து செய்கிறோம். ஸோ இந்த தீப ஒளியில் நம்மளுடைய அனைத்து விதமான கஷ்டங்களும் துன்பங்களும் வந்து எரிந்து சாம்பலாக வேண்டும், நல்ல ஒரு வழி கிடைக்க வேண்டும், நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்ல ஒரு தெளிவான வெளிச்சம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான் நம்ம தீப திருவிழாவில் விளக்கேற்றி வழிபாடுகள் செய்கிறோம். ஸோ அந்த வகையில் வரக்கூடிய டிசம்பர் மாதத்தினுடைய தொடக்கத்திலே பார்த்தீங்கன்னா, அதாவது 4ஆம் தேதி அன்னைக்கு கொடியேற்றத்தோடு இந்த விழாவானது தொடங்க இருக்குது. மேலும் டிசம்பர் 13ஆம் தேதி அன்னைக்கு அதிகாலையில் பரணி தீபமும் அன்னைக்கு மாலையில் மகா தீபமும் வந்து ஏற்றப்பட இருக்காங்க. இதனால் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் கூடிய விரைவில் நிறைவேறணும் அப்படின்னு எம்பெருமான மனதார வேண்டிக்கிட்டு மறக்காமல் ஓம் நமச்சிவாய அப்படின்ற மந்திரத்தை கமெண்ட் பாக்ஸ்லேயும் வந்து கமெண்ட் பண்ணிட்டு போங்க. ஸோ சிவனுடைய அருளால் எல்லாமே விரைவில் வந்து நடக்கும். கண்டிப்பாக என்ன ஒரு கோரிக்கையாக இருந்தாலும் இந்த தீபத்தை போய் நீங்கள் நேரடியாக தரிசனம் செய்துட்டு கிரிவலம் சென்றுட்டு அண்ணாமலையாரை தரிசனம் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ளே வந்து நடக்குங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய ஆசைகளோடு இருக்கக்கூடியவங்களாம் இந்த விஷயத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த நாளுக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய மாற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அபரிவிதமான ஒரு மாற்றங்களாக தாங்க இருக்குது. அதன் அடிப்படையில் ரிஷபராசி என்பவர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். கார்த்திகை மாதத்தினுடைய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கையில் உங்களுடைய மாதத்தினுடைய தொடக்கத்தில் ராசிநாதன் சுக்கிரன் அஷ்டமஸ்தானத்தில் வந்து மறைந்திருக்கிறாரு. மேலும் 6க்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் மறைந்திருக்கிறாரு. ஸோ விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது ஏற்படும். இதன் அடிப்படையில் திடீர் திடீரென நல்ல நல்ல மாற்றங்கள் எல்லாம் ரிஷபராசி என்பவர்கள் இந்த டைமில் வந்து அடைவீங்க. மேலும் திட்டமிட்ட காரியங்களை செயல்படுத்த யாருடைய உதவியும் உங்களுக்கு தேவையில்லைங்க. உங்களுக்கு வாய்ப்புகளும் நல்ல ஒரு சந்தர்ப்பமும் கிடைச்சிக்கிட்டே இருக்கும்னு சொல்லலாம். அதே போல் லட்சிய பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய காலகட்டமாகவும் காணப்படுது. மேலும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து இருக்கக்கூடிய உத்தியோக முன்னேற்றம், தொழில் வளர்ச்சி இது எல்லாமே இப்போ நீங்கள் படிப்படியாக வந்து பார்க்க போகிறீங்க. மேலும் உங்களுடைய ராசியில் குரு பகவான் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே வந்து வக்ர நிலையில தான் வந்து இருக்கிறாரு. ராசிக்கு அஷ்டமாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் அஷ்டமாதிபதியை வக்ரம் பெறுவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான ஒன்று தான். ஸோ பயப்பட தேவையில்ல. அதே போல் இந்த நாட்களில் தாமதித்து வந்த காரியங்கள் கூட இனி வரக்கூடிய நாட்களில் தடை இல்லாமல் மலமலன்னு வந்து நடக்க ஆரம்பிச்சிடுங்க. இது வரைக்கும் கரைந்த சேமிப்புகளை ஈடுகட்டுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். வைத்திருந்த பணம் எல்லாம் செலவாயிடுச்சு அப்படின்ற கவலையெல்லாம் படாதீங்க. அதை மீண்டும் சேகரிக்கக்கூடிய நாட்கள்லாம் உங்களுக்கு வரப்போகுது.
பெண் வழியில் நிறைய பிரச்சனைகள் எல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். ஆனால் இது எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வந்துடும். ஸோ நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய முயற்சியினால் நல்ல ஒரு பேர் புகழ் எல்லாம் கிடைக்கும். மேலும் எல்லாரும் போற்றக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை தரம் பார்த்தீங்கன்னா உயரப்போகுது. தொழில் சார்ந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் தொழிலில் இருக்கக்கூடிய குறுக்கீடுகள் அகலுவதற்கு அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவை வந்து இப்போ நீங்கள் பெறுவீங்க. மேலும் வெளிநாடு போகணும் அப்படின்ற முயற்சியில் இருக்கக்கூடியவங்களாம் ஒரு சில தடைகளை வந்து நீங்கள் வந்து பார்க்க வேண்டி இருக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க உங்களுடைய சக பணியாளர்களிடம் உங்களுடைய முன்னேற்றத்தை வந்து பகிர்ந்துக்காதீங்க. மேலும் இந்த நேரத்தில் கடகத்தில் சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதம் முழுவதுமே கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை தான் வந்து பார்க்குறாரு. அதாவது உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடங்களுக்கு அதிபதியானவர் செவ்வாய். இவருடைய பார்வை பலனால வாழ்க்கை துணை வழியில ஒரு சில பிரச்சனைகள் எல்லாம் ஏற்படுங்க. உறவினர்கள் ஒரு சில வளர்ச்சிக்கு உங்களுக்கு இடையூறாக கூட இருப்பாங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு கவலையை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் இந்த நாட்களில் உடன்பிறப்புகளுடைய அனுசரிப்பு அப்படின்றது உங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றி எல்லாம் நீங்கள் சிந்திக்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு தோன்றும். உயர் அதிகாரிகளோட சுமூகமாக நடந்துக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்பவே நல்லது. குறிப்பாக வாகன வழியில் ஒரு சில பிரச்சனைகளானது ஏற்படலாம். அதனால் உங்களுடைய வாகனத்தினுடைய பராமரிப்பையும் சரியாக பார்த்துக்கோங்க. பண பற்றாக்குறையால் கூட கவலைப்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. மேலும் இந்த நாட்களில் உங்களுடைய சுக்கிரனுடைய பயிற்சியானது எப்படி இருக்குன்னா, மகர ராசிக்கு சுக்கிரன் போகக்கூடிய நிலையில் உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்துக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் 9வது இடத்துக்கு வந்து போக போகிறாரு. ஸோ இதனால் உங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இல்லம் தேடி வரத்துக்கு சான்ஸ் இருக்குது. அரசு வழியில் நீங்கள் என்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதில் முயற்சிகள் எல்லாம் கைகூடி வருங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகார வர்க்கத்தினருடைய ஆதரவு இப்போ உங்களுக்கு வந்து கிடைக்கும். உடல்நலம் சீராகி உற்சாகத்தோடு வந்து செயல்பட ஆரம்பிக்க போகிறீங்க. அதே போல் பழைய ஆபரணங்களை எல்லாம் கொடுத்துட்டு புதுசாக வாங்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமும் உங்களுக்கு ஏற்படும். மேலும் உங்களுக்கு கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் 18ஆம் தேதிக்கு அப்புறமா, அதாவது கார்த்திகையில் வரக்கூடிய 18ஆம் தேதிக்கு அப்புறமா வக்ரம் பெறுவார். உங்களுடைய ராசிக்கு 7 மற்றும் 12 ஆகிய இடத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் வக்ரம் பெறுவதால் இடமாற்றம், வீடு மாற்றம் போன்றவையெல்லாம் ஏற்படும். மேலும் ஒரு சிலருக்கு வெளிநாடு போகக்கூடிய முயற்சிகளும் கைகூடும். இதுவரைக்கும் திருமண பாக்கியத்தில் தடை இருக்கக்கூடியவங்களுக்கு திருமண தடையானது விலக ஆரம்பிக்கும். ஒரு சில ரிஷபராசி என்பவர்களுக்கு திடீர் விரயங்கள் அப்படிங்கிறது ஏற்படும். இருப்பினும் கூட இந்த விரயங்கள் நல்ல விரயங்களாக மாறுவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. பெற்றோர்களுடைய ஆதரவோட ஒரு சில காரியங்களை நீங்கள் எல்லாம் இப்போ செய்து முடிப்பீங்க. மேலும் வாழ்க்கை துணையினுடைய உடல் நலத்தில் மட்டும் அக்கறை எடுத்துக்கோங்க. பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கெல்லாம் அந்த நாட்களில் செல்வாக்கு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். வியாபாரம் செய்கிறவங்க, தொழில் செய்கிறவங்க நீங்கள் எல்லாருமே எதிர்பார்த்த லாபத்தை இப்போ நீங்கள் வந்து அடைய போகிறீங்க. மேலும் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு வேலைப்பளு மட்டும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். இருப்பினும் கூட கலைஞர்களுக்கெல்லாம் எதிர்பார்த்த சந்தர்ப்பங்கள் எல்லாமே கிடைக்க போகுது. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு சாதகமாகவே அமையுங்க. மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி பயிலக்கூடிய நிலையில் இருக்கிறவங்களுடைய நினைவாற்றல் அப்படிங்கிறது அதிகரிக்கணும் அப்படின்னா நிறைய பயிற்சிகள் அவசியமாக இருக்குது. ஸோ நல்ல ஒரு பயிற்சிகளை எடுத்துக்கோங்க. இதன் மூலமாக நல்ல மதிப்பெண் எடுக்க முடியும். ரிஷபராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய நாட்களில் ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் அப்படிங்கிறது தவிர்க்க இயலாத ஒன்று தாங்க. ஸோ எல்லா விஷயங்களுக்கும் கொஞ்சம் தயாராகவும் இருந்துக்கோங்க. இந்த பதிவில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ்லாம் ரிஷபராசினர்கள் பார்த்து தெரிஞ்சுட்ருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லாமல் இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் தினந்தோறுமே அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா விசிட் பண்ணி பார்த்து பயன்பெறுங்க. மேலும் இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்காக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.